இந்திய கிரிக்கெட் நட்சத்திரம் ஹர்மன்ப்ரீத் கவுர் வரலாற்றில் தனது பெயரை ஐ சி சி மகளிர் உலகக் கோப்பையை வென்ற முதல் கேப்டன் என்று பொறித்துள்ளார். இந்த மகத்தான வெற்றிக்குப் பிறகு நவம்பர் மூன்றாம் தேதி இன்ஸ்டாகிராமில் பெரிய வெற்றியைக் கொண்டாடும் மகிழ்ச்சியான பதிவை பகிர்ந்து கொண்டார். வீடியோவில் அவர் ஐ சி சி மகளிர் உலகக்கோப்பை கோப்பையை மகிழ்ச்சியுடன் ஏந்தியிருப்பதைக் காணலாம். ஆனால் அந்த தருணத்தின் பெருமைக்கு அப்பால் மற்றொரு விவரம் ரசிகர்களின் கண்களை கவர்ந்தது. அவரது மணிக்கட்டில் ஒரு அற்புதமான ரோலக்ஸ் வாட்ச். அந்த கோப்பை கடின உழைப்பையும் பெருமையையும் குறிக்கும் அதே வேளையில் ஹர்மன்பிரீத்தின் கைக்கடிகாரம் மற்றொரு வகையான நுட்பத்தையும் சாதனையையும் பிரதிபலித்தது. இந்திய பிரபலங்கள் அணியும் நேர்த்தியான கடிகாரங்களை டிகோட் செய்வதற்கு பெயர் பெற்ற இந்தியன் ஹாராலஜி பக்கம் ஆடம்பர கடிகாரத் தயாரிப்பில் மிகவும் பிரபலமான வடிவமைப்புகளில் ஒன்றான புகழ்பெற்ற ரோலக்ஸ் டேட்ஜஸ்ட் என்று அந்த கடிகாரத்தை அடையாளம் கண்டது. அந்த கடிகாரம் அவரது ஸ்போர்ட்டி ஆனால் கொண்டாட்டமான தோற்றத்திற்கு சரியான அளவு மெருகூட்டலை சேர்த்தது. உண்மையான சாம்பியன்கள் மைதானத்திலும் வெளியேயும் பிரகாசிக்கிறார்கள் என்பதை நிரூபித்தது.